வணக்கம் மக்களே. வடகிழக்கு பருவமழை தென்காசி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டத்திலலாம் வந்து பார்த்திங்கன்னா, தென் மாவட்டங்கள்லாம் பொதுவாகவே இந்த வருஷம் மழை வந்து குறைவு தான். ஆனால் நேற்றும் இன்றைக்கும் பார்த்திங்கன்னா தான் கனமழை. அதாவது கனமழைனா ஒரு நாள் தான், ஒரு நாள் பகல்லையும் ஒரு நாள் நைட்டும் பெஞ்சிருக்கு. சரியான மழை, பேய் மழை. அப்படியே ஆறு கால்வாய் எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளக்காடு அத்து பிடுங்கி ஓடிக்கிட்டு இருக்குது. அதே மாதிரி நம்மளுடைய பட்டுப்பூச்சி தோட்டத்தை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே எங்கு பார்த்தாலும் தண்ணி, ஒரே வெள்ளக்காடு. நேற்றுலாம் கால்வாயில் பயங்கரமான தண்ணி. இன்றைக்கி பார்ப்போம் எப்படின்னு, வடிய வைக்க முடியுமா என்ன ஏதுன்னு பாருங்களேன். தண்ணி பயங்கரமாக இருக்குது. இந்த பக்கத்து வய தண்ணியும் நம்ம மல்பெரி தோட்டத்துக்குள்ள தண்ணி விட்ட பார்த்தீங்களா, ரெண்டுமே நிரம்ப தான் கிடக்கு. எங்கே ஓடி நம்ம தண்ணியை வடிய வைக்க? இந்த எல்லா தண்ணியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கால்வாயில் தான் போய் வடிய வைக்கணும். பார்ப்போம் எப்படி இருக்குது. இந்த வயக்காட்டு தண்ணியெல்லாம் நம்ம வயலுக்கு தான் போகும். நம்ம வயல் கொஞ்சம் பள்ளம், இந்த வயல்லாம் மேடு. பாருங்கள், முட்டை அளவு தண்ணி கிடக்கு. இந்த அளவு கிடக்கு, முட்டை அளவு தண்ணி கிடக்கு.
மக்களே, இந்த தண்ணியை ஃபுல்லாகவே நான் வந்து பார்த்திங்கன்னா வடிய வச்சுருவேன். நம்மளுடைய தோட்டத்து தெற்கு பக்கம் கால்வா ஒன்று போய்கிட்டு இருக்குது. அந்த கால்வாயில் தண்ணி குறைஞ்ச உடனேயே வடிகால் வசதியெல்லாம் நான் செஞ்சு தான் வச்சுருக்கேன். திறந்து விட்டோடனே என்ன செஞ்சிடும், தண்ணி ஒரு அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரத்தில் என்ன செஞ்சிடும்னா தண்ணி வடிய ஆரம்பிச்சிடும். அந்த அளவுக்கு நான் வடிகால் வசதியெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இருந்தாலும் நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா, இப்போதைக்கு தண்ணியை நான் வடிய வைக்கல. ஒரு ரெண்டு நாள் கழித்து தான் என்ன செய்ய போகிறேன், தண்ணியை வடிய வைக்க போகிறேன். எதனால் அப்படின்னா எங்கள் பகுதியில் மழை வந்து அவ்வளோவா பெய்யலை. இன்றைக்கி தான், அது ரெண்டு நாளாக தான் அந்த மழையே. அதனால் தண்ணி கிடக்கட்டும் அப்படின்ட்டு விட்டுட்டேன். இருந்தாலும் இப்போ பட்டு விவசாயிகளுக்கு நம்மளுக்கு மத்தியில் ஒரு கேள்வி எழும், தோட்டத்தில் இந்த மாதிரியே தண்ணி எத்தனை நாள் நிற்கலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து என்ன செய்யும் அப்படின்னா உங்கள் மத்தியில் எழும். குறைஞ்சபட்சம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியே தோட்டத்தில் நம்ம தண்ணியே வடிய வைக்க முடியாத பட்சத்தில் என்ன செய்யலாம் அப்படின்னா ஒரு ஏழு நாள் ஏழு நாள் ஒரு ஒரு பத்து நாள் வரைக்கும் தோட்டத்தில் வந்து என்ன செய்யலாம், இந்த மாதிரி தண்ணி கிடக்கலாம். செடி வந்து என்ன செய்யாது, ஒன்றும் செய்யாது, சாகாது, அழுகாது, ஒன்றுமே செய்யாது, வேர் பகுதியும் அழுகாது, அப்படியே இருக்கும். ஆனால் என்ன ஆகும்னா இலை வளர்ச்சி மட்டும்தான் பாதிக்கப்படும். இலை வளர்ச்சி கண்டிப்பாக பாதிக்கப்படும். ஆனால் வந்து நம்மளுடைய மல்பெரி செடிகளுக்கு இறக்கும் இற அதாவது இறக்கும் அளவுக்கு எந்த பாதிப்பும் என்ன செய்யாது, வராது. நம்ம அதுக்கப்புறம் என்ன செஞ்சுக்கலாம், ஒரு பத்து நாளைக்கு அப்புறம் எப்படியாவது பத்து நாளைக்கு மேலே நம்ம வந்து தோட்டத்தில் தண்ணியை வந்து போடக்கூடாது. அது எப்படியாவது தண்ணியை என்ன செய்யணும், வெளியே ஏற்றிடணும். வடிகால் வசதி செஞ்சாலும் சரி, இல்லது ஏதாவது ஒரு மோட்டார் மூலம் என்ன செஞ்சிடலாம், தண்ணியை தோட்டத்துலேருந்து வெளியில் எடுத்து விட்டே ஆகணும். இந்த பத்து நாள் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி இல்லாமல் ஈர நசுப்புகள் இருந்துக்கிட்டே இருக்கணும்னா ஒரு ஒரு மாதம் வரைக்கும் கூட ஈர நசுப்பு இருந்துக்கிட்டே இருக்கலாம். அதாவது வந்து தோட்டத்தில் தண்ணி வந்து இருந்தாலும் தண்ணி வடிகால் வசதி தண்ணி வந்து போய்க்கிட்டே இருக்கணும். தண்ணி இப்போ அந்த வடிகால் வசதி வழியாக தண்ணி வெளி தோட்டத்துலேருந்து வெளியே ஏறிக்கிட்டே இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், இந்த தண்ணி ஒரு மாதம் வரைக்கும் கூட அந்த தோட்டம் வந்து ஈர நசுப்பு இருந்துக்கிட்டே இருந்தாலும் நம்ம செடிக்கு வந்து எந்த பாதிப்பும் என்ன செய்யாது, வராது. ஆனால் வளர்ச்சி மட்டும் இருக்காது. வளர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா இந்த மழையெல்லாம் குறைஞ்சி தோட்டம் வந்து ஈரமெல்லாம் காய்ந்ததுக்கு அப்புறம் தான் என்ன செய்யும் அப்படின்னா செடி வந்து அந்த சூரிய வெளிச்சம் பட்டு ஒளிச்சேர்க்கை மூலம் மீண்டும் என்ன செய்யும் அப்படின்னா செடி வந்து வளர ஆரம்பிக்கும். இந்த பதிவு எப்படி இந்த இப்போ நான் சொன்ன கருத்துக்கள்லாம் எந்த விவசாயிகள் பொருந்தும் அப்படின்னா, மல்பெரி நடவு செய்து ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் அப்புறம் ஆனவங்களுக்கு தான் நான் சொன்ன இந்த தகவல். அதாவது தண்ணி வந்து தோட்டத்தில் ஒரு பத்து நாளைக்கு வரைக்கும் நிற்கலாம், பதினஞ்சு நாள் வரைக்கும் நிற்கலாம், ஒரு மாதம் வரைக்கும் கூட என்ன செய்யலாம், அந்த தண்ணி வந்து தோட்டத்து வழியாக போய்கிட்டே இருக்கலாம் வெளியில். அப்படி சொன்ன கருத்துக்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் நம்ம நடவு நட்டு ஒரு வருஷத்துக்கு மேலே இருந்தால் தான் நம்ம மல்பெரி மரங்களுக்கு எந்த பாதிப்பும் வராது. ஆனால் நீங்கள் புதுசாக நட்டிருந்தாலோ ஒரு வருஷத்துக்கு குறைவான பகுதியாக இருந்தால் அது கண்டிப்பாக என்ன செய்யும் அப்படின்னா செடியை பாதிக்கும். நீங்கள் என்ன செய்யணும், உடனடியாக தோட்டத்தில் தண்ணி என்ன செய்ய தேங்காத வரவுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா வடிகால் வசதிகள் கண்டிப்பாக செஞ்சே ஆகணும். இப்போ நம்ம தோட்டத்தை பார்த்தீங்க அப்படின்னா சரியான தண்ணி. நான் இன்றைக்கி இவ்வளவுக்கும் மழையெல்லாம் குறைஞ்சதுக்கப்புறம் தான் தோட்டத்தில் வந்து எடுத்துருக்கிறேன். நேற்றையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நேற்று நான் தோட்டத்துக்கு வரலை, ஆனால் அப்பா வந்திருந்தாப்புல. கிட்டத்தட்ட முட்டை அளவுக்கு தண்ணி ஓடி இருக்குது. பக்கத்தில் கால்வாய் இருக்குது பார்த்தீங்களா, கால்வாயில் உள்ள தண்ணியும் நம்ம வயல்காட்டுக்குள்ளே வந்து அப்படியே பாஞ்சு வயக்காடெலாம் தாண்டி தண்ணி என்ன செஞ்சுருக்கு, பரவலாக போயிருக்கு. நான் இன்னும் இந்த தோட்டத்தில் உள்ள தண்ணியெல்லாம் என்ன செய்யலை, வடிய வைக்கலை, கடை கடவுன்னு விட்டுட்டேன். இன்னும் ஒரு ரெண்டு நாளோ மூணு நாளோ கழித்து தண்ணி பூமி குடிக்கலை அப்படின்னா தான் இந்த தண்ணியெல்லாம் நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா வெளியில் திறந்து விட போகிறேன். நன்றி நேயர்களே, மீண்டும் நாம் அடுத்த ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். வாருங்கள், என்னோடு தொடர்ந்து வாருங்கள். பட்டு உற்பத்தியை சீரும் சிறப்புமாக செம்மையாக செய்திடுவோம். நன்றி, வணக்கம்.